This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
கனடாவுக்கு புலம்பெயர்ந்தவர்களில் அதிகம் கற்ற திறன்மிக்க பணியாளர்களே கனடாவை விட்டு சீக்கிரமாக வெளியேறுவதாக ஆய்வொன்றின் முடிவுகள் தெரிவிக்கின்றன. கனடா வெளிநாட்டவர்களுக்கு வழங்கும் தற்காலிக குடியிருப்பு அனுமதிகள் எண்ணிக்கையை கணிசமாக குறைக்க சமீபத்தில் முடிவு செய்துள்ளது பலரும் அறிந்ததே. இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு ஆம் ஆண்டுகளில் ஆண்டுக்கு மூன்று லட்சத்து எழுபதாயிரம் பேருக்கு மட்டுமே தற்காலிக குடியிருப்பு அனுமதி வழங்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் ஐந்து லட்சத்து பதினாறாயிரம் பேருக்கு தற்காலிக குடியிருப்பு அனுமதி வழங்க இருப்பதாக புலம்பெயர்தல் திட்டத்தில் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதை மூன்று லட்சத்து எண்பத்து ஐந்தாயிரம் ஆக அரசு குறைத்துள்ளது. இந்த மாற்றம் தற்காலிக குடியிருப்பு அனுமதிகளை குறைப்பதன் மூலம் கனடாவுக்கு புலம்பெயர்வோர் எண்ணிக்கையை குறைக்க அரசு திட்டமிட்டுள்ளதையே காட்டுவதாக கருதப்படுகிறது. விடயம் என்னவென்றால், எவ்வளவு கற்றும் பணி அனுபவம் இருந்தும் தங்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காததால் நன்கு கற்ற புலம்பெயர்ந்தோர் கனடாவை விட்டு வெளியேறி வருவதாக ஆய்வொன்றின் முடிவுகள் தெரிவிக்கின்றன. இன்ஸ்டிடியூட் ஃபார் கெனேடியன் சிட்டிசன்ஷிப் என்னும் அமைப்பு மேற்கொண்ட ஆய்வின் முடிவுகள் கனடாவுக்கு வந்து நிரந்தர குடியிருப்பு அனுமதி பெற்றவர்களில் ஐந்தில் ஒருவர் இருபத்தைந்து ஆண்டுகளுக்குள் கனடாவை விட்டு வெளியேறுவதாக தெரிவிக்கின்றன. குறிப்பாக அதிகம் கற்றவர்கள், அதாவது முனைவர் பட்டம் பெற்றவர்கள், இளங்கலை பட்டம் பெற்றவர்களை விட வெகு சீக்கிரமாக கனடாவை விட்டு வெளியேறுகிறார்கள் என்கிறது அந்த ஆய்வு. ஐசிசி நிறுவனத்தின் முதன்மை செயல் அலுவலரான டேனியல் கூறும்போது, புலம்பெயர்ந்தோரின் திறமை, தகுதி குறித்த சந்தேகங்களால் அவர்களால் கனடாவில் சரியான அங்கீகாரம் பெற இயலாததால் அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுகிறார்கள். ஆனால் அது கனடாவின் பொருளாதார சவால்களை கனடா எதிர்கொள்வதை பாதிக்கும் என்கிறார். தங்கள் சொந்த நாடுகளில் ரயில்வே, கட்டுமானம் முதலான பல முக்கிய துறைகளில் நம்மை விட சிறந்து விளங்கியவர்கள் இந்த திறன்மிகு புலம்பெயர்ந்தோர். அவர்களால் தான் நமது பொருளாதார முன்னேற்றத்துக்கு உதவ முடியும். ஆக அவர்களை இழந்தோமானால் கனடா வெற்றி பெற உதவியாக இருக்கும் நிபுணத்துவத்தை நாம் இழந்துவிடுவோம் என்கிறார் டேனியல். எனவே கனடா அரசு திறன்மிகு புலம்பெயர்ந்தோரை தக்கவைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கூறும் டேனியல், கனடாவின் புலம்பெயர்தல், அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு கனடாவுக்கு வருவோரை துரத்தி அடிப்பதற்கு பதிலாக மனிதவள அமைப்பாக மாறுவதை காண தான் ஆவலாக இருப்பதாகவும் தெரிவிக்கிறார். கனடா அரசு நாட்டில் நிலவும் மருத்துவ மற்றும் சமூக சேவை துறைகளில் பணியாளர் பற்றாக்குறையை சமாளிக்க மூன்றாயிரத்து ஐநூறு பேருக்கு நிரந்தர வதிவிட அழைப்புகளை வழங்கியுள்ளது. இந்த அழைப்புகள் நவம்பர் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று எக்ஸ்பிரஸ் என்ட்ரி முறையின் கீழ் வெளியிடப்பட்டன. இந்த சுற்றில் காம்ப்ரிஹென்சிவ் ரேங்கிங் சிஸ்டம் குறைந்தபட்ச மதிப்பெண் நானூற்று அறுபத்தி இரண்டு என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய கெனடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ் சுற்றுகளுடன் ஒப்பிடும்போது இது குறைவான மதிப்பெண்ணாகும். இதனால் வெளிநாடுகளில் உள்ள மருத்துவ மற்றும் சமூக சேவை நிபுணர்களுக்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது.
அரசு தெரிவித்ததாவது, மருத்துவமனைகள், அவசர சிகிச்சை, நீண்டகால பராமரிப்பு, மனநல ஆதரவு, சமூக சேவைகள் போன்ற துறைகளில் கடுமையான பணியாளர் பற்றாக்குறை நிலவுகிறது. இதனை சமாளிக்க அனுபவமுள்ள நிபுணர்களை விரைவாக இணைத்துக் கொள்ளும் நோக்கில் இந்த அழைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த பிரிவில் தகுதி பெற விண்ணப்பதாரர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளில் குறைந்தது ஆறு மாதங்கள் தொடர்ச்சியான முழுநேர பணியாற்றியிருக்க வேண்டும். மேலும் குறைந்தது ஒரு வருட திறமையான வேலை அனுபவம், அத்துடன் சுகாதார மற்றும் சமூக சேவை தொடர்பான முப்பத்தேழு தொழில்களில் ஏதேனும் ஒன்றில் அனுபவம் இருக்க வேண்டும். தகுதி பெற்றவர்கள் அறுபது நாட்களுக்குள் முழுமையான பி ஆர் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். இதில் அடையாள ஆவணங்கள், போலீஸ் சரிபார்ப்பு, மருத்துவ பரிசோதனை, கல்வி மதிப்பீடு, வேலை அனுபவ சான்றுகள் ஆகியவை அடங்கும். கனடா அரசின் இந்த நடவடிக்கை நாட்டின் சுகாதார அமைப்பை வலுப்படுத்துவதோடு உலகளாவிய நிபுணர்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகிறது. விலைவாசி உயர்வு காரணமாக கனேடியர்கள் தங்கள் உணவு பழக்கத்தையே மாற்றிவிட்டதாக சமீபத்திய ஆய்வொன்று தெரிவிக்கிறது. பொதுவாகவே கொரோனா காலகட்டத்துக்கு முன் காலாவதி திகதி பார்த்து உணவுப் பொருட்களை வாங்கிய பல நாட்டு மக்கள் இப்போது எந்த உணவு விலை குறைவு என்று பார்த்து வாங்கத் துவங்கிவிட்டதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இந்நிலையில் விலைவாசி உயர்வு காரணமாக கனேடியர்கள் தங்கள் உணவு பழக்கத்தையே மாற்றிவிட்டதாக சமீபத்திய ஆய்வொன்று தெரிவிக்கிறது. டால்ஹௌசி பல்கலையும் கேடல் என்னும் ஒன்லைன் தரவு தளமும் இணைந்து மேற்கொண்ட ஆய்வொன்றைத் தொடர்ந்து இந்த தகவல் வெளியாகியுள்ளது. ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டவர்களில் ஐந்தில் நான்கு பேர் இப்போது தங்களுக்கு அதிக பாரமாக உள்ள செலவு உணவுப் பொருட்கள் வாங்குவதுதான் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டவர்களில் பாதி பேர் விலைவாசி உயர்வு காரணமாக தள்ளுபடி விலையில் பொருட்கள் வாங்குவது, கூப்பன்கள் பயன்படுத்துவது அல்லது ஒன்லைனில் குறைந்த விலையில் பொருட்கள் கிடைக்கும் இடங்களில் பொருட்கள் வாங்குவது என தாங்கள் உணவுப் பொருட்கள் வாங்கும் விதமே மாறிவிட்டதாக தெரிவித்துள்ளார்கள். செலவுகளை குறைப்பதற்காக மக்கள் வெளியே சாப்பிடச் செல்வது குறைந்துள்ளதாகவும் பெரும்பாலும் வீடுகளில் சமைத்து உண்ணுவதாகவும் பிராண்ட் பார்த்து எந்த பொருள் விலை குறைவாக உள்ளது என்பதை கவனித்து வாங்குவது, ஐஸ்கிரீம் போன்ற விடயங்களையும் மாமிசம், பழங்கள் போன்ற உணவுப் பொருட்களை குறைவாக வாங்குவதாகவும் ஆய்வை மேற்கொண்டவர்கள் தெரிவிக்கிறார்கள். கனடாவில் நபர் ஒருவர் தனது தந்தையை சுட்டுக் கொன்று தலைமறைவாகியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பிராம்ப்டன் நகரில் சனிக்கிழமை பிற்பகல் ஒரு வீட்டு வளாகத்தில் ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த படுகொலை சம்பவத்துடன் தொடர்புடையதாக உயிரிழந்தவரின் இருபத்தைந்து வயது மகன் நிக்கோலஸ் ஜாக்லால் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சனிக்கிழமை மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்களில் கிளியர்ஜோய் வீதி பகுதியில் உள்ள வீட்டில் ஏற்பட்ட குழப்பம் குறித்து அழைப்பு வந்தது. அங்கு சென்ற அதிகாரிகள் ஐம்பது வயதுடைய ஒருவரை துப்பாக்கிச் சூட்டில் கடுமையாக காயமடைந்த நிலையில் கண்டனர். அவசர உதவிகள் வழங்கப்பட்ட போதும் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். குற்றச்சாட்டு சந்தேக நபர் இந்த முகவரியுடன் தொடர்புடையவர். அவர் அங்கு முழுநேரம் வசித்தாரா அல்லது அடிக்கடி வருபவரா என்பது இன்னும் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபரை தேடி வருவதாகவும் விரைவில் அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரின் கைகளில் ஆயுதம் இருப்பதால் பொதுமக்கள் அவதானத்துடன் இருக்க வேண்டுமென அறிவுறுத்தப்பட்டுள்ளது.